வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். அது என்ன பண்ண போகிறேன், சேமியா உப்புமா. சேமியா உப்புமா பண்ணிவிட்டு குடிக்கிறதுக்கு, காலையில் காஃபி குடிக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறேன் பாருங்கள். பாட்டி ஒரு பொடி அரைச்சி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை ஒரு அஞ்சு பொருள் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பொடி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான பொருள், ரொம்ப சத்தான பொருள். இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. இது காலி ஆகிட்டால் கூட நீங்கள் தொடர்ந்து இது பண்ணி ரொம்ப ஈஸியாக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதை பார்த்துட்டு இது மாதிரி பண்ணி குடிங்க. இந்த கஞ்சி இப்போ கிளற போகிறேன், கிண்ட போகிறேன் பாருங்கள். கஞ்சி மாதிரி இருக்காது, டீ மாதிரியே இருக்கும். அதிகமாக போட்டிங்கன்னா கஞ்சியாக வரும். உங்களுக்கு கஞ்சி மாதிரியே எடுத்துக்கலாம். சாப்பிட்ற மாதிரினா கஞ்சி மாதிரி வரும். நீங்கள் டீ மாதிரி குடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக குடிங்க. நான் இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் பண்ணுறேன் பாருங்கள். இது முக்கால் டம்ளர் எடுத்துருக்கிறேன். நூறு கிராம் டம்ளரில் முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கிண்ணத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் போட்டு கரைச்சிக்கிறேன் பாட்டி. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதில் உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த பொடியை கரைச்சி வச்ச பொடியை அதில் ஊற்றிக்கிறேன். காலையில் காலையில் இதான் நான் கொடுப்பேன் பசங்களுக்கெல்லாம். டீ கொடுக்க மாட்டேன். இதில் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு காரம், சுக்கு, வெள்ளை மிளகு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் தண்ணியாக தான் பாட்டி செய்கிறேன். டீ மாதிரி குடிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான பொருள். நல்லா ரத்தம் ஊறும். உங்களுக்கு எந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கும், கிடைக்கும். இதில் நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இது நான் எங்கேயாவது ஊருக்கு போனால் கூட இந்த பொடியை எடுத்துகிட்டு போயிடுவேன். அந்த சுடுதண்ணியில் கலக்கி குடிச்சிக்கிடுவேன் டீக்கு பதிலாக. சேமியா உப்புமாவுக்கு சட்டி காய வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன் பாருங்கள். கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூனு, உளுந்து அரை ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பொரியட்டும் நல்லா. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். பட்டை மிளகா வந்து ஒரு ஆறு மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இது மூணையும் இதையே போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். எல்லா பொருளும் வறுத்த பொருள் தான், நல்லா கொதி வரும். இது வந்து நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். இந்த கவனமாக பார்த்து இந்த பொடியை செஞ்சு வச்சுட்டு நீங்கள் காலையில் காலையில் குடித்து உங்கள் உடம்ப நல்லபடியாக வச்சுக்கோங்க.
உங்கள் உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், சேமியா உப்புமாவுக்கு வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்பவும் செவக்கக்கூடாது. இப்போ இதில் தண்ணி வந்து ஒரு லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். நானூறு கிராம் சேமியா போடுறேன். வறுத்து வச்சுருக்கிறேன் சேமியாவை. இந்த தண்ணி அதில் ஊற்றிக்கிறேன். இது ஒரு லிட்டர் செம்பு. இந்த செம்பு ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். இது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சேமியாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இந்த சூப்பு பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா இப்போ சிம்மிலேயே வச்சுருக்கிறேன் பாருங்கள். சிம்மிலேயே வச்சு நல்லா கொதி வந்து ஒரு இருபது நிமிஷம் வச்சுருக்கேன் பாருங்கள். இருபது நிமிஷம் நல்லா கொதி வந்து நல்லா சூப்பு நல்லா தண்ணியாக வச்சிங்கன்னா சூப்பு உங்களுக்கு கஞ்சி மாதிரி வேணும்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். இந்த டம்ளரில் நான் முக்கால் டம்ளர் தான் போட்டிருக்கிறேன். இது மூணு பேர் குடிக்கிறதுக்கு. இதில் வந்து ரெண்டு டம்ளர் போட்டு கஞ்சியாக வச்சு அப்படி கிளறினீங்கன்னா கெட்டியாயிரும். அப்படியே நீங்கள் டிஃபனை சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அப்படி சாப்பிட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சிடலாம். சேமியாவுக்கு கொஞ்சம் சாம்பார் இருக்குது, சூடு பண்ணுறேன். நேற்று வச்ச சாம்பார். சேமியாவுக்கு வேணுங்கிறவங்க ஊற்றி சாப்பிடுவாங்க, சர்க்கரை வேணுன்றவங்க சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ சேமியா போட்டுக்கலாம். இரநூறு கிராம் சேமியா வறுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. நல்லா வறுத்துக்கோங்க. பொண்ணு வறுவலாக வறுத்துக்கிறணும். போட்டுக்கலாம். நானூறு கிராம் சேமியாவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்து பொழு பொழுன்னு வரும். நிறையா தண்ணி ஊற்றாதீங்க. இது மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ திறந்து கிளறி விடுவோம். ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. மூடி வச்சிடலாம், வேகட்டும். திறந்து பார்ப்போம். ரெண்டு நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்ப்போம். சேமியா சீக்கிரம் வெந்துடும். அதனால் ரொம்ப லேட் பண்ணாதீங்க திறந்து பார்க்குறதுக்கு. இப்போ மூடி வைக்க வேணாம், திறந்தே வச்சுருக்கோம். தண்ணியெல்லாம் வற்றிருச்சு.
பார்த்திங்கன்னா சேமியா ரெ உப்புமா ரெடி ஆயிடுச்சு. தண்ணி இல்லை, சுத்தமாக தண்ணி வற்றிடுச்சு பாருங்கள். ஆ பொழு பொழு பொழுன்னு ஆயிடுச்சு சேமியா. இந்த மாதிரி நீங்களும் காலையில் டிஃபன் வந்து வாரத்தில் ஒரு தடவை ஒரு நாளைக்கு சேமியா செஞ்சு சாப்பிடுங்க. கே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் பாட்டி. ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் பீக்கங்காய் குழம்பு, ரெண்டு குழம்பும் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த பழைய குழம்பே இதுக்கு போதும். இதுக்கு நான் ச எதுவும் ஸ்பெஷலாக பண்ணல. நம்ம சூப்பு பாருங்க, சூப் காலைல டிஃபன் கொடுத்துடலாம். ட்ரிங்க்ஸு சூப்பு கொடுத்துருங்க. சேமியா உப்புமா, பீக்கங்காய் குழம்பு வச்சுருக்கிறேன். என்ன தேவையோ, சாம்பார் வேணுன்னா சாம்பார் ஊற்றிக்குவாங்க. பீக்கங்காய் குழம்பு வேணுன்னாலும் பீக்கங்காய் குழம்பு, முருங்கை முருங்கை பொடி சூப்பு, பீக்கங்காய் குழம்பு, சேமியா உப்புமா. காலையில் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. தேவி, இந்தாம்மா முருங்கை தழை சூப்பு, சேமியா உப்புமா.
ஆ தேங்க்யூம்மா.
ம் குடிங்க குடி, ரொம்ப நல்லது.
தேங்க்யூம்மா.
ஆ சரிப்பா, போய் குடிங்க.